கோவை இ.எஸ்.ஐ. மருத்துவமனையில் கொரோனா நோயாளிகள் சிகிச்சைக்கென 240 படுக்கை வசதிகள் கொண்ட தனி மையத்தை கோவை மாவட்ட அரிமா சங்கம் 324 B1 மற்றும் B5 மற்றும் பலர் இணைந்து தத்தெடுத்தனர். கோவை இ.எஸ்.ஐ. மருத்துவமனையில் கொரோனா நோயாளிகள் சிகிச்சைக்கென 240 படுக்கை வசதிகள் கொண்ட தனி மையத்தை கோயம்புத்தூர் மாவட்ட அரிமா சங்கம் 324 B1 மற்றும் B5, இந்திய வர்த்தக சபை கோவை கிளை, ப்ரொஃபல் இண்டஸ்ட்ரி சிம்டா, மெசோஸ் கட்டிங் ரவுண்ட் டேபிள், ரோட்டரி கிளப், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு மற்றும் பலர் இணைந்து தத்தெடுத்து அதில் ஆக்சிஜன் நோயாளிகளுக்கு உணவு வழங்குதல், மருந்து மாத்திரைகள் மற்றும் செவிலியர்கள் வசதி போன்ற கூடுதல் கட்டமைப்புகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு இ.எஸ்.ஐ. மருத்துவமனை வளாக அரங்கில் நடைபெற்றது. இதில் இ.எஸ்.ஐ. மருத்துவமனை டீன் மருத்துவர் ரவீந்திரன், கண்காணிப்பாளர் மருத்துவர் ரவிக்குமார் மற்றும் அரிமா சங்கம் 324 B1 மாவட்ட ஆளுநர் கருணாநிதி, B5 ஆளுநர் குப்புசாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். முன்னதாக பேசிய ஆளுநர் கருணாநிதி, கோவையில் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் மாவட்ட அரிமா சங்கம் பல்வேறு விழிப்புணர்வு மற்றும் நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், குறிப்பாக கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளடக்கிய மாவட்டங்களில் சுமார் 1 கோடி ரூபாய் அளவுக்கு பசுப்பிணி போக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கொரோனா தொற்றின் மூன்றாம் அலை வருவதற்கு முன்பாக தேவையான வசதிகளை செய்து தர உள்ளோம். தொடர்ந்து மருத்துவமனை டீன் ரவீந்திரன் பேசுகையில், தமிழக அரசு கோவை மாவட்டத்தில் தனி கவனம் செலுத்தி 4 அதிகாரிகளை நியமித்து நோய் தொற்றை குறைப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்ட அவர், தற்போது நல்ல பலன்கள் கிடைத்திருப்பதாகவும் தற்போது படிப்படியாக நோய் தொற்றின் எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் பொழுது அரிமா சங்க முதல் மற்றும் இரண்டாம் நிலை ஆளுநர்கள் ராம்குமார், மோகன்குமார், ஜான் பீட்டர், அரிமா சங்க மாவட்ட செய்தி தொடர்பாளர் செந்தில்குமார், நக்கீரன் SKM Sureshkumar மற்றும் ரமணன் உட்பட அரிமா சங்க நிர்வாகிகள் மற்றும் இந்திய வர்த்தக சபை கோவை கிளை, மெசஸ் கட்டிங், ப்ரொஃபல் இண்டஸ்ட்ரியல் சிம்டா, ரவுண்ட் டேபிள், ரோட்டரி, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு ஆகிய நிறுவனம் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்தோர் கலந்து கொண்டனர்.
கொரோனா தொற்று மூன்றாம் அலை வருவதை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அரிமா மாவட்டம் 324B1, அரிமா மாவட்டம் 324B1 ஆளுநர்கள் தலைமையில் நமது இ.எஸ்.ஐ. மருத்துவமனை டீன் அவர்கள் முன்னிலையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். ஆளுநர் அவர்கள்.
Thank you sir. Actually நாங்கள் வந்து லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷ்னல் B1 மாவட்டம் அண்ட் B5 மாவட்டம், இந்திய தொழில் வர்த்தக சபை, இந்தியன் சேம்பர் ஆஃப் இணைந்து நாங்கள் வந்துட்டு டீன் சார் அவங்களுடைய வேண்டுதலுக்கு இணைப்படி நாங்கள் வந்து பொதுமக்களோட சார்பாக நாங்கள் வந்து 240 பெட்ஸ் வந்து நாங்கள் கொரோனா பெட்ஸ் நாங்கள் ஏற்படுத்தி இங்கே பண்ணிகிட்ருக்கோம். மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் என்ன, தமிழக கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய கவர்னர் சுகாதாரத்துறை மினிஸ்டர் வந்து அவர் சுப்பிரமணியம் சார் வேண்டுதல் கேட்டதுபடி மற்றும் நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் அவருடைய அறிவுறுத்தலின்படி நம்ம வந்து இந்த கொரோனாக்காக நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அளவுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர், Coimbatore and Nilgiri district லெவலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய கான்சன்ட்ரேட்டர்ஸ் அண்டு மக்களுக்கு பசிப்பிணி ஆற்றல் எல்லாமே நாங்கள் பண்ணி மருத்துவ உபகரணம்லாம் வாங்கி கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். லயன்ஸ் கிளப் சார்பாக நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து டீன் சார் அவர்களுக்கும், ரவீந்திரன் சார் டீன் டாக்டர் ரவீந்திரன் அவர்களுக்கும், டாக்டர் மெடிக்கல் சூப்பரண்ட் ரவிக்குமார் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எத்தனையோ உயிர்களை இன்னொருகளை காத்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் எங்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பாக பொதுமக்களுக்கு தொண்டாற்ற கிடைத்த எங்களுக்கு ஒரு பணியை நாம் பெருமையாக கருதுகின்றோம். எங்களுடன் சேர்ந்து பொதுமக்களும் நீங்களும் வந்து நல்ல ஒரு சுகாதாரத்தை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் சொல்லுகின்ற அனைத்து ப்ரிகாஷனரி, அதாவது சேஃப்டி டிஸ்டன்ஸ் அண்டு மாஸ்க் உபயோகப்படுத்தும், ஸ்டெர்லைசர்ஸ் கண்டிப்பாக இந்த மூன்றும் SMS என்று சொல்வார்கள். இந்த தொழில் அனைவரும் ஃபாலோ பண்ணுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நமது மூன்றாவது இது கொரோனா தொற்று ஏற்படும் என்று சொல்லும் பொழுது நம்ம வந்து அதிகப்படியாக குழந்தைகள் பாதிக்கும் என்று சொல்கிறார்கள். அதற்காக இது ஒரு நிருபர்கள் கூட்டம் என்றால் ஒரு அவேர்னஸ்க்காக கூட்டியுள்ளோம். அதற்காக டீன் அவர்களை இப்பொழுது பேசுமாறு அழைக்கின்றேன்.
சார், நீங்கள் ஆக்சிஜன் பண்ணணும்னு சொல்லி
ரீச் அவுட் ஆகும், பொதுமக்களுக்கு ஒரு அவேர்னஸ் போய் சேரணும், இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இது. அதே மாதிரி சொல்ல போனால் எங்களுக்கெல்லாம் வந்துட்டு உண்மையிலே மிகவும் பாராட்டுகள். அவர் ஒரு நாளாக தூங்குறாரா இல்லைன்னு கூட தெரியல நமக்கு. அந்த அளவுக்கு தான் எந்த இடத்துல போனாலும் மாறி மாறி டிராவலிங் இருந்துட்டு இருக்கு.
நான் தான் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணேன் சார். டீன் பார்க்குறாரு, இவ்வளோ ஸ்ட்ரக்சர் இருந்தாலும் அதில் குறை கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணுங்கன்னு சொல்கிறார். உங்களை படித்து தான் நாங்கள் இத்தனை லாங்குவேஜு, இத்தனை இன்ஃபர்மேஷன், கூகுள் வந்துருச்சுன்னு பத்திரிக்கை நீங்கள் கொடுக்குற மெசேஜில் தெளிவாக மக்களுக்கு இதுதான் இருக்குது. ஓஜியை கிளப் பண்ணிட்டாங்க, அங்கே போயிருங்க. குழந்தைங்களை கிளப் பண்ணிட்டாங்க.
நான் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுதல் சொல்கிறேன். முதல் விஷயம், யாருக்கு தேர்ட் வேவால் பாதிப்பு வரும்,
மிகவும் நன்றி. வித்தியாசமாக நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்.
எப்போ வந்து ஒரு வியாதி வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோன்னா, இந்த கடன், நோய், தீ, இதெல்லாம் முற்றிலுமாக நோயை கட்டுப்படுத்தினா தேர்ட் வேவ் வராது. இதுதான் விஷயம். இப்போ நோயை முற்றிலுமாக கட்டுப்படுத்துறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் எடுத்து வருது. நம்மளுடைய கடமை கொடுக்குறீங்க. இப்போ அதையும் மீறி சில பேருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு விஷயம்னால மூணு பேருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று,
நிறுவனம். இதில் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நிறுவனம், முதன்மை ஒரு மாவட்டமாக 67,000 உறுப்பினர்கள் அங்கே அரிமா உறுப்பினர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டீங்க.